வணக்கம், நான் அசோக் சூர்யா. மீண்டும் உங்களை அனைவரும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. Devil's Double Next Level படத்தோட விமர்சனம் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். Directed by S Premanand, presented by Arya, music Afro. இதில் நடிச்சிருக்கிறது santhanam, Geethika, Selvaraghavan, Gautham Menon, Kasthuri, Yashika Anand, மொட்ட ராஜேந்தர், மாறன் மற்றும் பலர். டிஓபி தீபக் குமார் அண்ட் வந்து எடிட்டட் பை பரத் விக்ரமன். படம் வந்து என்ன, அதாவது ட்ரெய்லர் பார்த்தோம். வந்து சந்தானம் அவர்கள் ஒரு ரிவ்யூவர், அவர் வந்து ஒரு தியேட்டருக்கு வந்து ஸ்பெஷல் ஸ்க்ரீனிங்காக கூப்பிடுறாங்க, எங்கள் படத்தை ப்ரொமோட் பண்ணி கொடுங்கன்னு கேட்குறாங்க. கடைசியில் பார்த்தா அவரே அந்த படத்துக்குள்ளே போயிடுறாரு. வெளியே வரப்போறாரா எப்படி? அவரை வந்து ரிவ்யூவர்ன்றதுனால பழி வாங்க போதா இந்த பேய், செல்வராகவனா வரக்கூடிய பேய் என்ன பண்ண போகிறாங்க, அவரால் எப்படி ஃபேமிலியை வந்து இதுலேருந்து காப்பாற்ற போகுது? அதே மாதிரி இந்த ட்ரேட்மார்க்காக இருக்கக்கூடிய இந்த டிடி சீரீஸ்க்கு இந்த ஃப்ரான்ச்சைஸ்க்கு இருக்கக்கூடிய அந்த அக்மார்க் காமெடி எலிமெண்ட்ஸ்லாம் இருக்கா அப்படிங்கிறதான் வந்து படம். இந்த படம் வந்து சந்தானம் அவர்கள் நோட்டிசபிளாக இருக்கிறது வந்து நல்ல லுக்ஸ் இருக்குது, நல்ல ஒரு ஆட்டிடியூடு, நல்ல பாடி லாங்குவேஜ், அதனால நோட்டிசபிளாக இருக்குது. காஸ்டியூம்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு சில இடங்களில் பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்து ரொம்ப நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணியிருக்காங்க. அண்ட் விஷுவல்ஸ் எல்லாமே ரொம்ப ரிச்சாகவும் ரொம்ப கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. இது வந்து இனிஷியலாக நோட்டிசபிளாக இருக்கக்கூடிய விஷயம். முக்கியமாக நோட்டிசபிளாக இருக்கக்கூடிய இன்னொரு விஷயம் வந்து நம்ம ட்ரெய்லரில் பார்த்த அந்த டயலாக்ஸ், அந்த எலிமெண்ட்ஸு, அந்த உயிரின் உயிரே பாட்டில் ஜிவிஎம் வருது, இதெல்லாம் வந்து அவங்க ட்ரெய்லரில் என்ன காமிச்சாங்களோ அது படத்தில் இருக்குது. அதை தாண்டி என்ன இருக்குது அப்படிங்கிறது தான் வந்து கேள்வி. அதை தாண்டி நம்மளை சிரிக்க வைக்குமா, அதை தாண்டி நம்மளை கனெக்ட் பண்ண வைக்குமா? ஹாரரோட ரூட் எடுத்திருக்காங்களா, இல்லை வழக்கம் போல் காமெடி ரூட் எடுத்திருக்காங்களா, இல்லை ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ணி ஒரு மாதிரி பண்ணணும் அப்படின்றத பார்த்துருக்காங்களா அப்படின்றதான் வந்து இந்த devil's double next level. இந்த படம் எங்கே டிக் வாங்கும், எங்கே டிக் வாங்காது அப்படின்னு பார்த்துடலாம். டிக் வாங்குற இடம் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சந்தானம் அவர்களுடைய ஸ்க்ரீன் பிரசன்ஸ், அவருடைய லுக்ஸ், அவரோட நல்லா அந்த காஸ்டியூம்ஸ், அவருக்குன்னு இருக்கக்கூடிய அந்த கேரக்டரைசேஷன் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அது வந்து டிக் வாங்குற இடமா இருக்குது. மற்றபடி கூட வரக்கூடிய சப்போர்ட் காஸ்ட் கௌதம் மேனன் அவர்களாக இருக்கட்டும், கஸ்தூரி அவர்களாக இருக்கட்டும், அப்படி இல்லைனா வந்து யாஷிகா ஆனந்தா இருக்கட்டும், மாறனா இருக்கட்டும், இவங்க எல்லாமே வந்து ரொம்ப நல்லா எங்கெங்கே வந்து அவங்களுக்கு ஸ்கோப் இருக்கோ அவங்க எல்லாமே வந்து ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இதெல்லாம் வந்து டிக் வாங்கும். செல்வநாகர் அவர்களோட லுக்ஸ் எல்லாம் நல்லா இருக்குது. அவர் வந்து இன்னும் கொஞ்சம் அவருக்கு பெட்டராக வந்து ஒரு பர்ஃபார்மன்ஸ் ஸ்கோப் இருந்ததுன்னா இன்னமும் நல்லா இருந்திருக்கும். பட் ஸ்டில் அவரோட பர்ஃபார்மன்ஸும் வந்து பேசக்கூடியதாக இருக்கும் கண்டிப்பாக. ஸோ அங்கேயும் வந்து டிக் வாங்கும். முக்கியமாக இதெல்லாம் வந்து டிக் வாங்குற இடம் ஏற்கனவே சொன்ன மாதிரி மியூசிக், அந்த ஒரு சாங் வந்து ஒரு கான்ட்ரவர்ஷியலாக இருக்கக்கூடிய ஒரு சாங் வந்து அவங்க ரிமூவ் பண்ணிட்டாங்க. ஸோ அதை வந்து நம்ம தள்ளி வச்சிருவோம். அது இல்லாமல் பெருசாக ஏதாவது சாங்ஸ் ஏதாவது வந்து படத்துக்கு வேல்யூ ஆட் பண்ணதான்னு பார்த்தா சாங்ஸ் வந்து பெருசாக படத்துக்கு வந்து வேல்யூ ஆட் பண்ணல. பட் அதே சமயத்தில் பேக்ரவுண்ட் ஸ்கோர் அதை வந்து நல்லா என்ன அந்த படத்துக்கான ஃபீல் கொடுக்கணுமோ அதை நல்லா கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்து கண்டிப்பாக டிக் வாங்குற இடமா இருக்குது. ஏற்கனவே சொன்ன மாதிரி விஷுவல்ஸ் தீபக் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு, ரொம்ப ரிச்சாக இருக்குது. ரொம்ப ரொம்ப வந்து ஒரு ஒரு அந்த ஃபீல், தியேட்ரிக்கல் ஃபீலை வந்து ரொம்ப நல்லா கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அங்கேயும் வந்து டிக் வாங்கும். டிக் வாங்காத இடம் ஏதாவது இருக்கா அப்படின்னா நம்ம சொன்னதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஸ்க்ரீன் பிளே பற்றி சொல்லலை, காமெடி எலிமெண்ட்ஸ் பற்றி சொல்லலை, அண்டு இந்த ஃபன், டிடின்ற அந்த ஃப்ரான்ச்சைஸி அந்த ஃபன் தானே முக்கியம். அந்த ஃபன்னை பற்றியும் நம்ம வந்து பேசலாம் அப்படிங்கும் போதே தெரியுது இந்த இடங்கள்லாம் வந்து டிக் வாங்காமல் இருக்குது. ஏன்னா எக்ஸ்பெக்டேஷன் வந்து இந்த டீசர் ட்ரெயிலர் வந்து ரொம்ப பயங்கரமாக வந்து செட் பண்ணிடுச்சு. அதுக்கேற்ற மாதிரியான ஒரு ஒரு ஃப்ளோ வந்து அந்த காமெடி ஃப்ளோ இருக்கான்னு பார்த்தா நிறைய இடங்கள்ல அவங்க வந்து ஒன்லைனர் போட்டிருக்காங்கன்னு தெரியுது. பட் வந்து சிரிப்பு வந்து எல்லாருக்கும் வருமா அப்படிங்கிறது வந்து ஒரு கேள்வி. முக்கியமாக வந்து ரிவ்யூவர் அப்படின்றத செட் பண்ணிட்டாங்க படத்தில். ரிவ்யூவர்னு செட் பண்ணதுக்கப்புறம் ஏதாவது ஒரு படத்தை அவர் கலாய்க்கிற மாதிரி ஒரு சீக்வன்ஸ் ஒரு சிலது வச்சிருந்தாங்க அப்படின்னா வந்து அது வந்து அந்த அந்த காமெடியோட ஃப்ளோ வந்து ஓப்பன் பண்ணியிருக்கும். அதுலேருந்து வந்து இவங்க உள்ள இருக்கிற படத்தில் வர ஒவ்வொரு சீனை வந்து ஒரு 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 டீசிங் மாதிரி கொண்டு போயிட்டு அதுக்கப்புறம் கொண்டு போயிருந்தா பரவாயில்ல. அவங்க வந்து உள்ளுக்குள்ள இருக்கிற ஒரு ரியாலிட்டியில வந்து அவங்க ஒரு காமெடி ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் பப்ளிக் எதிர்பார்த்து வந்தது வந்து இந்த ரிவ்யூ சம்மந்தமாக இருக்குமா, படத்தை எப்படி இது பண்ண போறாங்க, ஃபன் பண்ண போறாங்க, அது சமயத்தில் பழைய டிடி ஃப்ரான்ச்சைஸோட அந்த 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 காமெடி எலிமெண்ட்ஸ் ஏதாவது இருக்குமா அப்படின்றத எதிர்பார்த்து வருவாங்க. அதெல்லாம் கொஞ்சம் லோவர் லெவலில் இருக்கு. மற்றபடி இந்த மாதிரி ஒரு படத்துக்குள்ள ஒரு படம் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஒரு அட்டம், டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்டோரி டெல்லிங் மெத்தட் வந்து கண்டிப்பாக வந்து வேற லெவல். பட் மற்றபடி காமெடி எல்லாமே எந்த லெவலில் இருக்கு அப்படின்னு பார்த்தா வந்து அது கொஞ்சம் வந்து கம்மியாக தான் இருக்குன்றது சொல்லணும். பட் இதெல்லாம் எதுவுமே வந்து உங்களுக்கு வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸை வந்து குறைக்க போகிறது கிடையாது. தாராளமாக இந்த படம் நீங்கள் தியேட்டரில் பார்க்கலாம். மீண்டும் இதே போல் ஒரு நல்ல திரைப்படத்துடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.